வணக்கம் நேர்லே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபோர்னா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு சனி வக்ர பயிற்சி சனி பகவான் மீன ராசியில் இருந்து கொண்டு தன்னுடைய நிலையை வக்ர நிலையாக கொள்கிறார் இப்போ ஒருத்தருக்கு சாதாரணமாக நம்ம ஒரு மனிதரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப கோவப்படுறாரு ரொம்ப தேவையில்லாம பேசுறாரு அப்படின்னா அவருக்கு வக்ர புத்தியா இருக்கு அதனாலதான் இந்த மாதிரி தேவையில்லாம பேசுறாங்க அப்படின்றது ஜென்ரலா பழக்க வழக்கமாக நம்ம சொல்லக்கூடிய சில சொற்கள் தான் இப்போ கிரகங்கள் வக்ர நிலை அடையும் போது அப்படி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர்களுடைய அந்த கிரகங்களினுடைய தன்மையை மாற்றிக் கொள்கின்றன இப்ப சனியினுடைய தன்மை என்னது ஒரு நீதிமான் ஒரு ஜோதிட ரீதியாக ஒரு நீதி நீதிமான் ஒரு மெதுவாக செல்லக்கூடிய ஒரு கிரகம் இந்த மாதிரியாக தன்மை கொண்ட அந்த சனி பகவான் தன்னுடைய தன்மையை மாற்றி கொள்கிறார் இப்ப நீதிமானாக எல்லாம் செயல்பட மாட்டாரு அடுத்து பாத்தீங்கன்னா மெதுவாகவும் செயல்பட மாட்டாரு ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டா ஒரு செயல்படக்கூடிய ஒரு கிரகமாக மாற போறாரு தன்னுடைய தன்மையை மாற்றிக்கொள்ள போகிறார் அப்படியே ஆப்போசிட்டா மாற்றிக்கொள்ள போகிறார் அதுதான் அந்த வக்ரநிலை பெறக்கூடிய ஒரு சனியின் ஒரு நிலைமை இந்த சனியினுடைய வக்ர பயிற்சியில ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் மாற்றங்கள் அதிகப்படியாக இருக்கும் சனி பெயர்ச்சி ஒரு விதமாக இருந்தாலும் இந்த சனியினுடைய வக்ரத்தன்மை ஒரு விதமான ஒரு பலன்களை ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கொடுக்கும் அதை தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் இந்த சேனல்ல நீங்க முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க இந்த சனி வக்ரத்தன்மை எத்தனை நாட்களுக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு அதாவது ஒரு நான்கரை மாதங்களுக்கு ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை தன்னுடைய நிலையை சனி பகவான் வக்ரகதியாக மாற்றிக்கொள்கிறார் இதைதான் நம்ம இப்போ டீடைல்டா ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் பார்க்க போறோம் வாங்க பார்க்கலாம் மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் பத்தாம் இடத்துல வக்ரகதி அடையிறார் மிதுன ராசி அன்பர்கள் நிறைய ஒரு போராடும் குணமுடையவர்கள் அதே சமயத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப நேர்மையாக இருப்பவர்கள் ஏன் நேர்மையாக இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இவர்களுடைய சமசப்தம ஸ்தானத்திற்கு உண்டான ராசி அந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான் அதனால இவர்கள் எப்போதுமே அந்த நேர்மைக்கு ஒரு சிகரமாக தான் இருப்பாங்க நேர்மையினுடைய அடையாளம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த தனுசு ராசிக்கு அடுத்த படியாக நம்ம இந்த மிதனராசி என்பர்களே சொல்லலாம் அதே சமயத்துல இவர்களினுடைய கல்வி தகுதியை பத்தி யாராவது குறை சொல்லிட்டாங்க அப்படின்னா இவர்களுக்கு வரக்கூடிய அந்த கோபம் மாதிரி வேற யாருக்குமே வராது அதாவது சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்ற ஒரு பழமொழி இருக்கு அது இந்த மிதனராசி என்பர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும் ஏன்னா ரொம்ப நே ரொம்ப தடவை அப்படி கொஞ்சம் சாஃப்டா பேசிக்கிட்டே வருவாங்க இவர்களை பத்தி குறை சொல்லிட்டாங்க அப்படின்னாலே ஒரு தடவை சாஃப்ட்டா சொல்லுவாங்க ரெண்டு தடவை சாஃப்ட்டா சொல்லுவாங்க இந்த மாதிரி பல தடவை சாப்டா சொல்லி சொல்லி பாப்பாங்க ஆனா அந்த எதிராளி வந்து இவர்களை எப்போதுமே ஏளனம் செய்யறது ஒரு அசிங்கமாக பேசுறது தேவை இல்லாம ஒரு அசிங்க அவமானப்படுத்துறது இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த பட்சத்துல ஒரு ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா இந்த மிதுன ராசி என்பவர்கள் தன்னுடைய கோபத்தினுடைய அளவு பாத்தீங்கன்னா மிக அதிகமாக இருக்கும் இந்த ராசி கட்டங்கள்லயே அதிகப்படியாக கோபப்படுத்தும் இரண்டு மனிதர்கள் பார்த்தீங்கன்னா ராசி என்பர்களும் விருச்சிக ராசி என்பர்களும் அவர்களை விட அதிகமாக கோபப்படக்கூடியவர்கள் நம்ம ராசி என்பர்கள் தான் எப்போ கோபப்படுவாங்க பொறுமையை இழந்து தன்னுடைய கல்வி தகுதிக்கு தன்னுடைய தகுதிக்கு மீறி யாராவது அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்ற பட்சத்துல இவர்களினுடைய கோபம் ஒரு கடல் அளவு ஒரு உயர்ந்தது ஒரு எல்லை இல்லாதது அந்த கோபம் அந்த கோபத்தை தணிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துக்கு மேல் மேல ஆகும் அந்த அளவுக்கு இவர்களுக்கு அந்த கோபம்ன்றது மிக பெரிய அளவுல ஒரு நெகட்டிவா இருக்கும் அதே சமயம் ஒரு டிசிஷன் எடுக்கணும் அப்படின்ற பட்சத்துல இந்த மிதுன ராசி என்பர்கள் நிறைய பேர்கிட்ட கலந்தாலோசித்து தான் டிசிஷன் எடுப்பாங்க ஒன் ஒன் மேனா எப்போதுமே அந்த டிசிஷன்ன்றது இருக்காது திருமணத்தை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றதுனா கூட ஒரு ஐம்பது வரனை பார்த்து அதுல பத்து வரனை ஃபில்டர் பண்ணி அதுல இருந்து ஒரு ஐந்து வரனை எடுத்து அந்த ஐந்து வரன்ல எது நல்லா சூட்டா இருக்குன்றத ஒரு பத்து பேர் கிட்ட கன்சல் பண்ணிட்டு தான் ஒன்ன செலக்ட் பண்ணுவாங்க இந்த அளவுக்கு இந்த மிதன ராசி என்பர்கள் ஒரு முடிவை எடுக்கணும்னா சாதாரணமா எடுத்துட மாட்டாங்க ரொம்ப பில்ட்ரேஷன் பண்ணி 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 தான் அந்த முடிவையே எடுப்பாங்க அப்படி இருக்கக்கூடிய இந்த மிதன ராசி என்பர்களுக்கு சனி பகவான் பத்தாம் இடத்துல வக்ரகதி அடைகிறார் பத்தாம் இடத்துல ஒரு பாவகிரகம் கிரகம் வக்ரகதி அடையும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய மாற்றங்கள் ஒரு நிறைய ஒரு சேஞ்சஸ் கொடுக்க போகுது லைஃப்ல பாத்தீங்கன்னா மிதன என்பர்கள் கடந்த ஒரு ஒரு ஆறு மாத காலமாக நிறைய ஒரு வியாதியினால அவஸ்தப்பட்டு இருக்கிறீங்க நிறைய வியாதிகள் வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலே உங்களுக்கு அந்த வியாதியினுடைய தொந்தரவுகள் வெளியில இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது வீட்டுக்குள்ள போனாலே ஏதோ ஒரு சின்ன சின்ன வியாதியினுடைய தொந்தரவு உங்களுக்கு நிறைய ஒரு மன தொந்தரவை கொடுக்கும் அதாவது மன உளைச்சலை கொடுத்துக்கிட்டே இருக்கும் தேவையில்லாம அந்த தூக்கம் இல்லாம இருக்கிறது அடுத்து பார்த்தீங்கன்னா எதையாவது பத்தி தேவையில்லாம சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது ஆபீஸ்ல வேலை பாக்குற வரைக்கும் ஆபீஸ் உண்டு வேலை உண்டு அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த மிதனராசி என்பவர்கள் வீட்டுக்கு வந்தோடனே அப்படி ஒரு அந்நியனா மாறக்கூடிய ஒரு நேரமா இருக்கும் ஏன்னா நிறைய ப்ரஷர் ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரஷரையும் நீங்க தான் எடுத்துக்கணும் அடுத்து பாத்தீங்கன்னா ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட ப்ரஷரையும் நீங்க தான் எடுத்துக்கணும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ப்ரெஷரையும் நீங்க தான் எடுத்துக்கணும் இப்படி எல்லா பக்கமும் இருந்து இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு தான் அந்த குடும்பத்துல நிறைய ப்ரஷர் இருக்கும் எவ்வளவு பிரஷரை தாண்டி தாண்டி நீங்க சில தடைகளை எல்லாம் சமாளிச்சு வரக்கூடிய இந்த ராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு ஆறு மாதமாக வியாதி தொந்தரவுகள் அதிகமா இருக்கும் அதே சமயத்துல தூக்கம்ன்றதே இருந்திருக்காது பெரிய அளவுக்கு அந்த தூக்கத்தை தொலைத்தவர்களும் இந்த மிதுனராசி ராசி தான் ஏன் மேடம் எங்களுக்கு ஆறு மாசமா தூக்கம் இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் அவருடைய மூன்றாம் பார்வையாக உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு வேலை செய்வீங்க திடீர்னு நடராத்திரி எந்திரிச்சு ஒரு ரெண்டு மணிக்கு ஏதாவது ஒரு வீட்டு வேலையை செஞ்சுட்டு இருப்பீங்க இல்ல நடுராத்திரி ஒரு ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு உங்களுடைய அலுவலகத்தினுடைய வேலையை லாக்இன் பண்ணி நீங்க செஞ்சிட்டு இருப்பீங்க என்னடா இது இந்த வேலையை முடிக்க முடியலையே இதனால ஏதாவது ஆபத்து வந்துடக்கூடாது இந்த மாதிரியாக அந்த தூக்கம்ன்றத கடந்த ஒரு ஆறு மாதத்துல இருந்து எட்டு மாதத்துக்கு தொலைத்த ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க இது எல்லாமே இந்த பீரியட் ஆஃப் டைம்ல இந்த நான்கரை மாதத்துல வக்ரகதி சனி வக்ரகதி அடையும் போது சில ப்ராப்ளம் எல்லாம் உங்களுக்கு சால்வ் ஆகக்கூடிய ஒரு நேரம் நேரமாக இருக்கும் யார் உங்களுக்கு வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல முயற்சி செய்திருப்பீங்க அதாவது அங்க போய் ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணணும் அதாவது பிசினஸ்னா அங்கனே நிரந்தரமா கிடையாது இங்க இருந்து போயிட்டு எக்ஸ்போர்ட் பண்றது அங்க இருந்து ஆர்டர்ஸ் வாங்கிட்டு வர்றது இந்த மாதிரியான சில முயற்சிகள் எடுக்கிறதுக்கு நீங்க நிறைய வேலைகளை ஆயத்தப்படுத்திட்டு இருப்பீங்க அதுல எல்லாம் சில மந்த தன்மைகள் இருக்கும் விரைய செலவுகளும் அதிகமாக இருந்திருக்கும் அதுல இருந்தெல்லாம் மீண்டு வரக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு வெளிநாட்டு நிறைய கிடைக்கிறதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டு வேலை நிறைய கிடைக்கிறதுக்கு இதெல்லாமே இந்த ராசி அன்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சென்சிட்டிவா இருப்பாங்க யாருமே நம்மளை குறை சொல்லிடக்கூடாது அப்படின்ற விஷயத்துல ரொம்ப கவனமா இருப்பாங்க அந்த கவனத்துல பாத்தீங்கன்னா சில தவறுகள் தேவையில்லாம நடக்கும் அந்த தவறுகள் மூலமாக அவமானப்படுறது அசிங்கப்படுறது அடுத்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு வார்த்தைகளை நீங்க உங்க காதால கேட்கறது இதெல்லாம் கேட்டு கேட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப ப்ரெஷரைஸ்டு லைஃப் அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த மிதன ராசி என்பர்களுக்கு இப்போ துணிச்சலா சில விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு நேரம் ரொம்ப வருஷமா நீங்க குடும்பத்துல சில கருத்து வேறுபாடோட இருக்கிறீங்க பெண்கள் அப்படின்னா இந்த இந்த ஐந்து மாதத்துல பாத்தீங்கன்னா நீங்க துணிச்சலா சில வேலைகளை திடீர்னு டிவோர்ஸ் ஒரு முடிவுக்கு போவீங்க அடுத்து பாத்தீங்கன்னா உங்களால பண்ண முடியாது நான் தான் சொன்னேன் இல்லையா யாராவது உங்களை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா ரொம்ப தடவை நீங்க அப்படி சாஃப்டா சொல்லி சொல்லி பாப்பீங்க கடைசி நேரம் அந்த கோபம் உங்களை உங்களை வாழவே விடாது அந்த அளவுக்கு அந்த கோபம்ன்றது மிக அதிகமா இந்த மாதிரியான விவாகரத்து அதிகப்படியாக ஒரு நேரம் இது எல்லாமே நல்லதா மேடம் நான் விவாகரத்துக்கு போக போறேன் இது எனக்கு நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தான் கொடுக்கும் ஏன்னா சனி பகவான் தன்னுடைய வக்ரகதியில சில நல்ல விஷயங்களை செய்வார் நேர்நிலையில இருக்கும்போது சாதாரண ஒரு தன்மையில இருக்கும்போது ரொம்ப ஸ்லோவா சில மந்த தன்மையை கொடுத்துட்டே இருப்பார் நம்மளால முடிவும் எடுக்க முடியாது நம்மளால அந்த வாழ்க்கையை விட்டு வெளிலையும் வர முடியாது இந்த மாதிரியான சில சம்பவங்கள்லாம் நடக்கும் வக்கரத்தன்மை அடைஞ்சிட்டாரு அப்படின்னாலே பாத்தீங்கன்னா அந்த முடிவுகள்ல ரொம்ப ஒரு ஃபாஸ்டா விரைவா எடுக்கப்பீங்க அதே சமயம் எது நல்லது எது கெட்டது அப்படின்றது மிகவும் எளிமையாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும் அதனால விவாகரத்துகள் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு டெவலப்மெண்ட நோக்கிதான் இருக்கும் உங்களுக்கு மறு ஒரு ஒரு சின்ன இடைவெளிலேயே நடக்கிறதுக்கு உண்டான ஒரு டைம் தான் இந்த மிதன ராசி அன்பர்களுக்கு இருக்க போது வேலையில நிறைய மாற்றங்கள் ஏன்னா மிதன ராசி அன்பர்களுக்கு அந்த சனி பகவான் நான்காம் இடத்தை வக்ரகதியோட பார்வையிடுகிறார் அதனால வேலையில பாத்தீங்கன்னா அதிகப்படியான அங்கீகாரம் நாள் வரைக்கும் நம்மளே ஒரு வருமானத்துக்கு கூட மதிச்சிருக்க மாட்டாங்க அலுவலகத்துல கூட வேலை செய்யறவங்க ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா உங்களை அப்படி ஒரு ப ஒரு பணிவோடு பேசுவாங்க உங்ககிட்ட அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஒரு மரியாதையே கிடைக்க வேண்டிய நேரத்துல கண்டிப்பா கிடைக்கக்கூடிய இருக்கு அந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அலுவலகத்துல திடீர் மாற்றங்கள் என்னடா இது நேத்திக்கு வரைக்கும் நம்ம கிட்ட ரொம்ப அப்படி பேசிட்டு இருந்தாங்களே இன்னைக்கு பார்த்தா நம்மளுக்கு ஒரு சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கிறாங்களே இதுல ஏதோ ஒரு சூதுவாதம் இருக்கோ அப்படின்ற மாதிரியாக நீங்களே கொஞ்சம் ஆஹ் அதிர்ந்து போகக்கூடிய அளவிற்கு அந்த அலுவலக மாற்றம்ன்றது அதிகப்படியாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது வேலை இல்லாதவர்களுக்கு கண் கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் தாயார் வழி சொத்துக்கள்லாம் இந்த காலகட்டம் நீங்க வந்து கம்பல்சரியா வாங்கக்கூடிய ஒரு தருணம் ஏன்னா ரொம்ப அப்படி இது வரைக்கும் இழுத்தடி இழுத்தடி இழுத்தடிச்சிட்டு இருந்த அந்த சகோதரர்கள் அதாவது உடன் பிறந்தவர்கள் எல்லார்கிட்டையும் போய் நீங்க கட்டன் பேசக்கூடிய ஒரு டைம் ரொம்ப பாவப்பட்டு பாவப்பட்டு நாள் வரைக்கும் நான் இருந்தது போறோம் என்னுடைய சொத்தை பிரிச்சு கொடுக்குறீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரியாக தாயார் வழியுள்ள இருக்கக்கூடிய ஒரு சொத்துக்கள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மிதன ராசி என்பர்களுக்கு திருமண தடைகள் நீங்கும் திருமண தடைகள்ல நிறைய மந்தத்தன்மை இருந்தவர்களுக்கு இந்த ராசி என்பர்களுக்கு அந்த தடைகளை நீக்கி நல்ல ஒரு மாற்றத்தை அடுத்து உங்களுக்கு தேவையான அந்த கலத்திரத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பாக தான் இந்த சனி வக்ரகதி அடைய போறாரு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கோச்சார நிலவரப்படி அந்த தன்மையை பொறுத்து நம்ம பலன்களை சொல்லிட்டு இருக்கிறோம் உங்களுடைய ஜாதகத்துல சுய ஜாதகத்துல உங்களுக்கு சனி வக்ரகதியிலேயே இருக்கிறாரு இல்ல உங்களுக்கு சனி பகவான் பனிரெண்டாம் இடத்துல அதாவது இந்த காலகட்டம் அடையும் போது அந்த இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் எப்படி வேலை செய்ய போறாரு தசாபூதி எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி பெயர் வைக்கணும் ஜாதகம் எழுதணும் அப்படின்னு கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க உங்களுக்கு தேவையான தகவல்கள் தெரிய வரும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்